சினிமா துறையிலேயே மிக மிக கஷ்டமான துறை என்ன அப்படின்னா அது வந்து ஸ்டண்ட்டு துறை தான். ஏன்னா எல்லாரும் டான்ஸ் ஆடுவாங்க, அவங்கவுங்க வேலை செய்வாங்க. ஆனால் ஸ்டண்ட்டு பார்ட்டிகள் மட்டும்தான் அடி வாங்குவாங்க, கீழே விழுவாங்க, தூரத்தில் உயரத்துல கீழே தானாக விழுவாங்க. நம்ம எத்தனையோ ஹீரோக்களை பார்த்து ரசிக்கிறோம் இல்லையா, அந்த ஹீரோ வந்து ஒரே டைமில் பத்து பேர் அடிக்கிறாரு, பறந்து பறந்து அடிக்கிறாரு. இவர் அடித்த ஒரு அடிக்கு பறந்து போய் விழுகிறாங்க அப்படின்லாம் அது எல்லாமே ஸ்டண்ட்டு மேனோட அந்த ஒரு தியாகம் தான் அப்படின்னு சொல்லணும். ஸ்டண்ட் ஆட்கள் வந்து அவ்வளவு தியாகம் பண்ணுறாங்க. ஒரு ஹீரோ வந்து தப்பி தவறி கூட அவர் மேலே அடி விழுந்துடக்கூடாதுன்னு கவனமாக இருக்குவீங்க. ஆனால் அதே ஹீரோ திருப்பி அடித்தா இவங்க நிஜமாலுமே போய் தரையில் விழுவாங்க, பள்ளத்தில் விழுவாங்க, சாக்கடையில் விழுவாங்க. காரணம் அந்த ஒரு அர்ப்பணிப்பு, தொழில் பக்தி. ஸோ அதனால தான் ஸ்டண்ட் ஆட்கள் அப்படின்னாவே அவங்க வந்து உண்மையாலுமே வந்து தலை வணங்கக்கூடிய, மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு பணியாளர்கள் அப்படிங்கிறது இண்டஸ்ட்ரியில் சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு தான் சொல்லி வச்ச மாதிரி சோகம் வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா சண்டை காட்சிகளில் ரொம்ப தத்ரூபமாக வரணும்னு படம் எடுக்கும்போது எத்தனையோ பேர் வந்து அதில் வந்து உயர கொடுத்து நடிச்சிருக்காங்க, நிஜமாலுமே உயரை விட்டுருக்காங்க. நம்ம சமீபத்திய உதாரணம் வச்சுக்கலாமே, போன வருஷம் சர்தார் டூ ஸ்டண்ட் காட்சிகள் போது ஒருத்தர் ஒரு ஸ்டண்ட்டு ஆள் வந்து இறந்தே போயிட்டாரு. அதே மாதிரி இப்போ சமீபத்தில் பா ரஞ்சித்தோட வேட்டுவம் படத்தோட ஸ்டண்ட் காட்சிகளையும் பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும், சேஸ் காட்சிகளை அந்த ஒரு ஜீப் பறந்துட்டு வந்து கார் பறந்துட்டு வந்து அவர் இறந்தே போயிட்டாரு. ஸோ அது வந்து மிகப்பெரிய ஒரு சோகம். அந்த சோகத்தை வந்து இண்டஸ்ட்ரியே இன்னும் மீளவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தில் இதை கேள்விப்பட்ட நம்ம தமிழ் சினிமா ஹீரோ கிடையாது, பாலிவுட் ஹீரோ அக்ஷய்குமார் வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. என்னன்னா, அதாவது அங்கே இருக்கிற அறுநூத்தி ஐம்பது ஸ்டண்ட் நடிகர்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் எடுத்திருக்காரு. ஸோ இந்த சம்பவத்தை கேள்விப்பட்டு எவ்வளோ பெரிய விஷயம் அது. இன்சூரன்ஸ் எடுக்கிறா சாதாரண விஷயம் இல்லை. அந்த இன்சூரன்ஸோட அமௌண்ட்டையும் அவரே கட்டிட்டாரு. எடுக்க அதாவது ஒரு ஹீரோவாக அவர் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு போயிடலாம், நம்ம ஆட்கள் இருக்காங்க பார்த்தீங்களா அது மாதிரி. ஆனால் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு மெனக்கெட்டு அறுநூத்தம்பது ஸ்டண்ட் நடிகர்களுக்கு தன்னுடைய சொந்த படத்தில் இன்சூரன்ஸ் போட்டிருக்காரு அப்படிங்கிறது சாதாரண விஷயமே இல்லை. அவருக்கு உண்மையாலுமே நம்ம வந்து சல்யூட் அடிக்கணும். இங்கே தமிழ், ஹிந்தி அப்படிங்கிற ஜாதியோ மதமோ மொழியோ எதையும் அவர் பார்க்கவே இல்லை. அவனும் சக மனிதன், நாமளும் சக மனிதன். அவருக்காக நம்ம செய்தது தப்பே இல்லைன்னு அறுநூத்தம்பது ஸ்டண்ட் நடிகர்களுக்கு பண்ணியிருக்காரு. உண்மையாலுமே அக்ஷய்குமார் மேலே இந்த சம்பவத்துக்கு அப்புறம் எல்லாருக்குமே மரியாதை மேலும் மேலும் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.